ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் அதிக லாபம் தருவதாக கூறி 15 கோடி ரூபாய் ஏமாற்றிய 4 பேரை சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். மணலியைச் சேர்ந்த பாலாஜி என்பவர் சென்னை காவல் ஆணையாளரிடம் அளித்த புகாரில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஈக்காட்டு தாங்கலில் ஆன்லைன் ட்ரேடிங் நிறுவனம் நடத்தி வந்த தினேஷ்குமார் மற்றும் அவரது கூட்டாளிகள் பலரிடம் பணம் வாங்கி ஏமாற்றியதாக குறிப்பிட்டிருந்தார். விசாரணையில் 1 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் ஒரு வருடத்தில் 2 லட்சம் ரூபாய் தருவதாக கூறி சுமார் 300 பேரிடம் 15 கோடி ரூபாய் பெற்றுக்கொண்டு ஏமாற்றியது தெரியவந்தது. இதையடுத்து தலைமறைவாக இருந்த குற்றவாளிகளை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் தினேஷ்குமார், பிரேம் கிருபால், திலீப் குமார், அருகம் குமார் ஆகிய 4 பேரை கைது செய்து எழும்பூர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் சிறையில் அடைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.